ஒரு கிராமத்தில் ஒரு சிறு ஆசிரமம் அமைத்து முட்டாளான பரமார்த்த குருவும் அடிமுட்டாள்களான அவரது ஐந்து சீடர்கள் மட்டி, மடையன், பேதை, மிலேச்சன் மற்றும் மூடன் ஆகியோர் வாழ்ந்து வந்தனர். ஒருமுறை திடீரென பரமார்த்த குருவின் தொப்பை பெரிதாகிப் போனது. உட்கார நடக்க முடியாமல் சிரமப்பட்டார். இதனால் கவலையடைந்த அவரின் ஒரு சீடன், குருவே, உங்கள் தொப்பை தினமும் வளர்வது கவலை அளிக்கிறது என்று கூறினான். இதனை கேட்ட மற்றொரு சீடன், குருவே, உங்களுக்கு குழந்தை பிறக்கப் போவது போல வயிறு பெரிதாகிறது என்று கூறினான். இன்னொருவன், உங்கள் வயிறு ஒரு நாள் வெடித்துவிடப் போகிறது என்றான். இதை கேட்ட குரு பயந்து என்ன செய்யலாம் என்று கேட்டார். உடனே ஒருவன், வைத்தியரிடம் சென்றால் சரி செய்யலாம் என்றான். வேறொருவன், வேண்டாம், நம்மிடம் உள்ள ஓலை சுவடிகளில் தொப்பை கரிச்சான் லேகியம் சாப்பிட்டால் தொப்பை கரைந்துவிடும் என இருக்கிறது. தேவையான மூலிகைகளை நாங்கள் காட்டிலிருந்து பறித்து வருகிறோம் என்றனர். குரு சீடர்களின் புத்திசாலித்தனத்தை வியந்து, சீக்கிரம் கொண்டு வாருங்கள், நாம் அதை மற்றவர்களுக்கும் விற்று நிறைய சம்பாதிக்கலாம் என கூறினார். சீடர்கள் காட்டில் தொப்பை கரிச்சான் மூலிகை எது என தெரியாமல் விழித்தபடி நிற்கும் வேளையில் ஒட்டிய வயிற்றுடன் முனிவர் ஒருவர் தவம் செய்வது கண்டு, முனிவரே, தொப்பை கரிச்சான் செடி எங்கே இருக்கிறது என்று கேட்டு அவரின் தவத்தை கலைத்தனர். கோபம் கொண்ட முனிவர் அவர்களை குழப்ப எண்ணி, எது நாறுகிறதோ அதுவே நீ தேடுவது என்றார். இதை நம்பிய முட்டாள் சீடர்கள் கண்களில் கண்ட எல்லா செடி இலைகளையும் பறித்தனர். அவற்றை கண்ட குரு மகிழ்ந்து, என் தொப்பை சீக்கிரம் குறைந்துவிடும் என்று அவர்கள் அரைத்து காய்ச்சிய கெட்ட நாற்றம் வீசிய லேகியத்தை மூக்கை பிடித்து கொண்டே பல உருண்டைகள் உண்டார். மன்னன் முதல் மக்கள் வரை தொப்பை கரைக்க பரமார்த்தர் லேகியம் மூக்கை பிடித்து கொண்டே உண்டனர். சிறிது நேரத்தில் எல்லோருக்கும் கடும் வயிற்று வலியுடன் கண்டவற்றை உண்டதால் வயிற்றுப்போக்கும் உண்டானது. கடுங்கோபம் கொண்ட மன்னர் பரமார்த்தரை பட்டினி சிறையில் அடைத்தார். தண்டனை முடிந்து பசி சோர்வால் வயிறு காய்ந்து தொப்பை இல்லாமல் தள்ளாடி வந்தார் paramartha guru. அவரிடம் சீசர்கள், குருவே, எங்கள் லேகியம்தான் உங்கள் தொப்பையை கரைத்து விட்டது என்று பெருமை கொண்டனர். உடனே paramartha guru, தண்ணீர் கூட இல்லாத பட்டினி சிறையால் இப்படி ஆயிட்டடா முட்டாள்களா என்று மயங்கி விழுந்தார் முட்டாள்களின் தலைவர்.